வச்சிருப்பாங்களா?
அதை விட அதிகம், அதை விட அதிகம், ஆ அதை விட அதிகம்.
நூத்தி ஒண்ணு, ஐநூத்தி ஒண்ணு, அதுக்கு மேல வைக்க வீட்டுல இடம் கிடையாதுடா.
அட தெருவில் வச்சாங்க உனக்கு ஏன்
எவ்வளவு வச்சாங்க?
அஞ்சு அஞ்சு தட்டு வச்சாங்க.
ஜென்மத்தை செருப்பால் அடிக்கும்.
என்ன ஐயா அவங்களும் காது விட்டு வந்தாங்க.
பரவாயில்ல.
அட தட்டு வச்ச வச்சவங்க பாரு, எங்க ஊரு அப்படியே மிரண்டு போச்சு. தாலி கட்டின வீட்டுக்காரன் பொண்டாட்டி அடிச்சு அடிச்சு ஆத்தா வீட்டுக்காரன் மாமியார் வீட்டுல இதெல்லாம் செய்வாங்களா?
அந்த அளவுக்கு செஞ்சாங்க தட்டு வருஷம்.
ஆ ஊரே மிரண்டு போச்சுங்க.
என்ன ஒரு ஐம்பத்தோரு தட்டு வச்சிருப்பாங்களா?
அதை விட அதிகம், அதை விட அதிகம், ஆ அதை விட அதிகம்.
நூத்தி ஒண்ணு, ஐநூத்தி ஒண்ணு, அதுக்கு மேல வைக்க வீட்டுல இடம் கிடையாதுடா.
அட தெருவில் வச்சாங்க உனக்கு ஏன்
எவ்வளவு வச்சாங்க?
அஞ்சு அஞ்சு தட்டு வச்சாங்க.
ஜென்மத்தை செருப்பால் அடிக்கும்.
என்ன
அஞ்சு தட்டு பேர் வச்சாங்க.
ஆ தட்டு வச்சுக்க காரி மயிரிய ரெண்டு பசங்களுக்கு எவ்வளவு நகை வச்சிருப்பாங்கன்றா.
நான் இந்த குழந்தை ஒரு ஒன்றரை சவரம், அதுக்கு ஒரு ஒன்றரை சவரம் சேர்த்து மொத்தம் மூணு சவரம் வச்சிருப்பாங்களா?
ரெண்டு பசங்களுக்கு சேர்த்து கால் சவர வச்சாங்க.
வெக்கமா இல்ல?
என்ன என்ன வெக்கமா இல்ல?
வெக்கமா இல்ல? வெக்கமா இல்ல?
கால் சவர வச்சாங்க. நீ முண்டாட்டி வச்சு ஆத்தா விட்டு காமிச்சுனா நான் ஆம்பளையா?
ஆ
நான் ஆம்பளை. இந்த கால் சவர ஆ
கணக்குமில்ல, நீ தெய்வம் எனக்கு, நீ எனக்கு தெய்வம்.
ஏய் ஏய்
இங்கே தான் தரேன், இங்கே தான் தரமா,
அம்பேல் அம்பேல் அம்பேல்
இங்கே தான் தரேன், இங்கே தான் தரேன். நீ அழுக்கூடாது ராஜா.
கலாய் வேடிப்பா, உன்னை பாக்குற மாதிரி இருக்குதாப்பா.
யார் ரூபத்தில் தான் வந்துக்கிறாரு இன்னைக்கு. கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் தம் கட்டுமா?
ரூபத்துல சரிப்ப
ஆமா. ஆ என்ன ஆ கால் சவர நகை வச்சாங்கன்னா அவங்கள போய் கேவலமா பேசக்கூடாது.
ஒண்ணு இல்ல. ஏண்டா?
விரலுக்கு தகுந்த வீக்கம் வேணும்னுவாங்க.
ஆமா
இந்த கால் சவர நகையை தந்து வைக்கிறதுக்கு எங்க போய் பத்து பைசா வட்டிக்கு வாங்கினாங்களோ, அஞ்சு பைசா வட்டிக்கு வாங்கினாங்களோ, ஆட்டை வித்தாங்களோ, மாட்டை வித்தாங்களோ, அண்டா வித்தாங்களோ, குண்டா வித்தாங்களோ, ஏரி வேலைக்கு போய் அந்த துட்டு போடாத காடு எடுத்து போய் எங்களா நின்று கண்டாங்களோ, அவங்க கஷ்டம் அவங்களுக்கு தெரியும். நம்ம யாரையும் குறை சொல்லக்கூடாது ஐயா.
வா, இந்த நகை செய்யறதுக்கு உன் மாமியார் மாமியார் அவ்வளவு கஷ்டப்பட்டாங்கன்னு சொல்றேன்.
ஆமா,
ஆட்டை வித்தாங்களா, மாட்டை வித்தாங்களா, அஞ்சு பைசா வட்டி வாங்கலாம், பத்து பைசா வட்டி வாங்கினாலும், அண்டா வித்தாங்களா, குண்டா வித்தாங்களா சொல்லு.
பத்து பைசா வட்டிக்கு வாங்கினாங்களோ, ஆ
இந்த ஏரி வாழ்க்கை அவ்வளவு கஷ்டமான வேலையா? அது கஷ்டமா?
ஏரி வேலை என்ன ஊர்ல இருந்து வர்ற ராஜா நீ?
நான் காஞ்சிபுரம் பக்கத்துல வரேன்.
காஞ்சிபுரத்துல இருந்து வர்றாரு அவரு. ஏரி வேலை என்ன சாதாரணமா சொல்லிங்கிற?
என்னடா?
போய் பாருங்க, நம்ம தாய் குலம்லாம் எவ்வளவு ஜென்மத்தை ஒடிக்கிறாங்க தெரியுமா? ஏரி வேலையில கஷ்டம் கஷ்டம் மகா கஷ்டம் ஐயா, மகா கஷ்டம்.
கஷ்டம்.
அப்படியே ரத்தத்தை வேர்வையா சுத்துறோம்.
பேசிட்டு ஆசுறாங்க,
அதுக்கு முன்னாடி பத்து மணிக்கு போவாங்க ஏரி வேலைக்கு.
ஆமா,
இப்ப காலைல ஆறு மணிக்கெல்லாம் போட்டா எடுத்துறாங்களாம்.
போட்டோ எடுக்கிறாங்க.
வீட்டுல போட்டது எடுக்க ஆள் கிடையாது. ஆம்பளைக்காரன் எழுதான பாக்கத்துல, பசங்க எழுதான பாக்கத்துல மூஞ்சி கூட கைவிட்டு கிடையாது. தலையை விட்டு போட்டுக்கிட்டே போட்டா எடுத்துட்டாங்களா?
பேய் மாரி போய் நிக்குது.
அப்படியே பேய் பேய் போய் நிக்குதுங்க ஐயா.
ஆ
ஆறு மணிக்கு போட்டா எடுத்துட்டு எட்டு மணிக்கு கட்டப்பற மம்டி எடுத்துக்கிட்டு ஏறி உள்ள இறங்குனாங்கன்னா ஆறு மணி நேரம் கட்டப்பறி போட்டு இட்டுக்கிறாங்க.
ஏனாக்கா அவ்வளவு கஷ்டமா?
அரபாண்டு மண்ணு தேரலாங்க.
மண்ணு
உடனே மரத்துல வேலையை எடுத்துட்டு பாக்குறாங்க.
ஆ ஆ ஏய், இப்ப மாத்திட்டாங்க, இருபது பேருக்கு ஒரு குரூப்பு.
பொம்னாட்டிக்கு தனித்தனியா உட்காந்து கிடையாது. பத்து பேருக்கு ஒரு குரூப்பு. நாலு குடும்பம் நாசமா போச்சு போ.
ஏன்
உக்காந்து மத்திரையில பொம்னாட்டிக்கு வாயை வச்சுக்கிட்டு சும்மாக்குறாங்களா?
என்ன பண்றாங்க?
இவன் அவனை வச்சுக்கிறான் நாட்டியே, அவன் இவனை வச்சுக்கிறான் நாட்டியே. இதெல்லாம் உக்காந்து சொல்றாள், அவன் எவனு வச்சுக்கிறான்.
அவன் எவனை வச்சுட்டு இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியுது?
நானும் ஏரி வேலைக்கு போறேன்.
நீ உங்களோட ஏரியா சரிக்கா மது வண்டியா ரெண்டு பேரும் வந்து பாத்துருப்பே.
இல்லப்பா, மதுவாண்ட செய்யறோம். வேனு வாடகை கொடுக்குற கும்பலா வந்து பாத்துட்டு போங்க.
அப்படிலாம் கஷ்டப்பட்டு தான் செஞ்சாங்க. நம்ம யாரையும் குறை சொல்லக்கூடாது ஐயா.
சொல்லக்கூடாது.
காது குத்து சிறப்பா முடிஞ்சுது.
ஆ,
அவங்க அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. நான் என்ன பண்ண தெரியுமா?
என்ன பண்ண?
நேரா வீட்டுக்குள்ள போய் ஒரு கட்டப்படி பேக் எடுத்தாது அந்த அஞ்சு தட்டு வச்சு அந்த பையிலே போட்டு கால் தவறு நகை அதே டப்பால போட்டு என் மொண்டாட்டி கூப்பிட்டு, குழந்தை குழந்தை வயசான காலத்துல உங்க அப்பா அம்மா எங்கெல்லாம் போய் கடன் வாங்கி எடுத்தா செஞ்சாங்களோ அவங்க கஷ்டம் நமக்கு என்னத்துக்கு, இது எட்டு போய் அவங்க கிட்டே கொடுத்துரு, எங்க வாங்கினாங்களோ அங்க கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்ன ஐயா.
வர்றா வர்றா. ஆ, பறந்த மனசுடா.
உடனே என் மொண்டாட்டி என்ன பார்த்து ஓட அழ ஆரம்பிச்சிட்டான்.
ஏண்டா
கணக்கு பிள்ளை
என்னம்மா
கல்யாணம் நான் பண்ணிருந்தா ஒன்ன மாதிரி ஆளு செஞ்சிருக்கணுமா?
மிஸ் பண்ணிட்டியம்மா, மிஸ் பண்ணிட்டு
ஏன்பா இப்பவே கல்யாணம் பண்ணிட்டியா?
இதுக்கு மேல வாய்ப்பு இல்லை. என்ன ஏய் தெய்வம் மாட்ட கணவனை அமையத்துக்கு கொடுத்து வைக்கலன்றாங்க.
அப்ப நாங்களா யாரு?
யாரு போட்டு கும்பிருக்கிறீ நீ தெய்வமா?
நாங்களா யாரா?
ஆ என் மொண்டாட்டி என்ன பார்த்து ஓட அழ ஆரம்பிச்சிட்டான்.
ஆ,
மாமா நான் எந்த ஜென்மத்துல புண்ணியம் பண்ணனோ எனக்கு தெய்வமாட்ட கணவனா வந்து அமைஞ்சிருக்கிறியே.
உன்னோ அடடா,
இந்த காலத்திலே மாமனார் மாமியார் சொல்றதுக்கு ஆசைப்படாது எட்டு போய் கொடுத்துரு வந்துன்னு சொல்றியே, நீ தெய்வம் மாமா தெய்வம் அப்படின்னு என் காலை பிடிச்சிக்கிட்டு ஓட அழ ஆரம்பிச்சிட்டான்.
அழ மாட்டாளா பின்ன?
என் மேல இருக்கிற பாசத்துல என் மொண்டாட்டி என்ன சொன்ன தெரியுமா?
என்ன சொன்னா?
மாமா மாமா இது எட்டு போய் கொடுத்துட்டு நான் அத்தை பரிசுக்கே வீட்டுக்கு வந்துட்டுமா
ஏன்னா வீட்டுக்கார தனியா இருப்பாருன்னு ஒரு எண்ணம்.
அப்படின்னு என் மொண்டாட்டி கேட்டா.
ஆ, என்ன சொன்ன?
நான் என்ன சொன்னேன் தெரியுமா? ஒன்னும் அவசரம் இல்லம்மா, இது எட்டு போய் கொடுத்துட்டு உங்க ஆத்தா வீட்டுலயே உக்காந்துரு, நம்ம ரெண்டு பசங்களுக்கு ஆறு தவறு எப்ப செய்யறாங்களோ
ஆ
ஐயோ
அப்படி இங்க வந்தா போதும் அப்படின்னு நான் சும்மா அனுப்பல,
அட பாவி,
ஆ, அனுப்புல
நான் சும்மா அனுப்பல, நான் கட்ட தாலி அறுத்துக்கிட்டு அனுப்பிச்சேன்.
அத்தத்தாலியா?
ஏய் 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 இப்பதானே சொன்னேன், பொம்பளை அடிக்கிறோம் ஆம்பளை அனுப்பிதான் சொன்னேன்.
என் தாலி அறக்க
ஏய், நீ யாரா? எப்பேர் பட்டவனா?
என்னடியா ஆ
காவல்கார. நீ ஏன் தாலி அறுத்து அனுப்பிக்கிற? இவன் ஆளு கொண்டு வரதுக்கு இவனுக்கு கேடுகாலா?
என்னடியா பொம்பளை அடிக்கிறோம் ஆம்பளையான்னு கேட்ட பிறகு ஆச்சு.
ஆளு கொண்டு வரது கேடுகால இவனுக்கு.
நான் மொட்டாட்டி அடிச்சு அனுப்பிச்சனா?
என்ன பண்ண?
நான் மொட்டாட்டி அடிச்சு அனுப்பிச்சனா?
ஏண்டா அதானே அதானே ஏன் இல்ல?
உனக்கு ஆண்மை இல்ல, வீரம் இல்ல, வசதி இல்ல, தெருவால ஒத்தி போடா தோட்டால பத்து பேரு.
ஐயோ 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 ஐயோ,
நான் ரோசக்காரம்பா, என் மொண்டாட்டி தாலி அத்துக்கு அனுப்பிச்சேன்.
ஆ ஆ,
உலகத்துல எல்லாரும் நம்மள மாதிரி இருப்பாங்க.
அப்ப எனக்கு ரோசி இல்லைன்னு சொல்லாத சொல்லி காட்டியா? ஏய், என்னடி சொன்னாங்க ஒப்ப?
என்று முதல் எனக்கு மகளும் இல்லை, நான் உனக்கு தந்தையும் இல்லை என்று எடுத்து உரைத்து விட்டாரு.
மகளும் இல்லை தந்தையும் இல்லை என்று வைத்து விட்டார்.
ஆமாங்க.
இப்ப நான் சொல்றேன், இனிமேல் கொண்டு நீ எனக்கு மனைவி இல்லை, நான் உனக்கு கணவனும் இல்லை, இந்த நாட்டை விட்டு இடமும் கிடையாது.
என்னங்க? ஐயோ
நாட்டை விட்டு எங்கேயாவது போய் பிச்சை எடுத்து வாழ்ந்து பிச்சைக்கார.
என்ன பெற்றவளே, என்னை தொட்டி தாலி கட்டிய கணவரை சாட்டை கொண்டு வேட்டையாடி வீதி வீதியை பிச்சை எடுக்க வேண்டும் என்று உரைத்து விட்டாரு.
ஐயோ பாவம்.
ஏன் கணவன் இப்படி நான் எப்படி வாழ போகிறேன் அம்மா? ஐயோ அட பாவி, அட சண்டாளா, நீ போய் மடியோ, உனக்கு கொள்ளாத நோய் வரும், உன் காலில் கட்ட முடியாரோ, நீ நல்லா இருப்பிய, நீ நாத்தமா போவோம்.
நான் தான் நான் தான் நானே தாங்க எல்லா ஓட்டு எனக்கு போடுங்க.
எல்லாமே நான் தான்.
ஏன் பொண்டாட்டி தாலி அறுத்துட்டு ஆத்தா வீட்டுக்கு அனுப்பிட்டு ஆத்தா வீட்டுக்கு அனுப்பிட்டு சொல்லும். ஏன் ராஜா எனக்கு கை தொட்டு அடிச்ச நாலு விட கலக்கரா டே பாவிய வந்து காலை வச்சு என் குடும்பத்தை பிரிச்சுட்டோட.
நான் உனக்கு நல்ல தம்மா பண்ணிக்கிறேன்.
ஐயோ நல்லதா நீயா? டே குள்ள பையா தொட்டி காலா. ஐயா நாட்டாம ஐயா உட்காந்துக்கிற பார்த்து நமது துஞ்சாபுரத்துல விநாயகர் கோயிலுக்கு பக்கத்துலயே ஒரு கோயில் கட்டு, ஒரு வீடு ஒன்று கட்டி விட்டு எல்லார் குடும்பத்தையும் பிரிச்சு வச்சு வேடிக்கை பாப்பா. எப்படிங்கிறான் பாரு பாவி.
துரிஞ்சாபுரம் கிராமத்துல விநாயகர் கோயில் பக்கத்துலயா?
வீடு ஒன்று கட்டி விட சொல்றான். ஆமா.
விநாயகர் சிலை எடுத்துட்டு ஏன் சிலையும் வைக்கலான்னுக்கிறாங்க.
ஐயோ ஐயா கல்லாயா வேடிப்பா, உனக்கு கோலாகாலமா திருமணம் செஞ்சிருக்காங்களா ஐயா? நல்லா இருந்த குடும்பத்தை பிரிச்சுட்டானே, இவனை எப்படி வாரிக்கணும் போவியோ? இவனுக்கு என்ன கூலி கொடுப்பியோ? இத நீதான் பாத்துக்கணும் வேடியப்பா, நீதான் பாத்துக்கணும்.
வேடியப்ப சாமியான்னு சொல்லிட்டு உடனே வாட்ஸ்அப்ல அனுப்பிடுவாரு. என்னப்பா அநியாயமாக்குது? என் பொண்டாட்டி நகை வாங்கிட்டு நான் கட்டின தாலி அத்தனை அத்தனை சொன்னேன். உங்க வீட்டுக்காரன் உன் தாலி அரைக்க சொன்னா, எட்டு எட்டு ஒதுக்க சொன்னா, ஜமீன் விட்டு போக சொன்னா, அதுக்காப்பா வா வேடியப்பா உனக்கு கோலாகலமா திருவிழா செஞ்சாங்களே, நல்லா இந்த குடும்பத்துல காலடி எடுத்து வச்சு குடும்பத்தை ரெண்டா பிரிச்சுட்டானே, இவன் நல்லா இருப்பானா? நாசமித்து போடுவானா?
ஆமாண்டா,
காலையில போகும்போது வண்டியில மாட்டிக்கிட்டு சாவானா?
ஓய்து விடி விடி நிக்காது பேதி ஆகணும்டா.
எனக்கு தானே அது எப்போ நின்று போச்சு, எங்கேயும் போட்டுக்கினேன்.
ஆமா நின்னுச்சா நேற்றுலாம் ஓடி வந்தான், வர்றது ஓடுறது வர்றது ஓடுறது.
ஆ என்ன வந்தா போவாங்க, பையில வைப்பாங்க. என்னம்மா ஆ வேடியப்பா நல்லா இந்த குடும்பத்துல காலடி எடுத்து வச்சு குடும்பத்தை ரெண்டா பிரிச்சுட்டானே, இவன் நல்லா இருப்பானா?
பாவி
நாசமித்து போடுவானா? இவனுக்கு என்ன கூலி கொடுப்பியோ?
டேய் சக்தி உள்ள தெய்வமடா, உனக்கு கூலி கொடுத்தே தீருவார் தீருவார் தீருவார்.
ஓ இப்ப பிரச்சனை இல்லம்மா, ஒன்னாம் தேதிக்கு மேல தான் பிரச்சனை. வீடு வாச வீடு வாடகை கொடுக்கணும், கரண்ட் பில்லு கட்டணும், சிலிண்டர் எடுக்கணும். இப்ப செலவு இல்லை. ஒன்னாம் தேதிக்கு மேல ஒன்னா கூகுள் பிளேல அனுப்ப சொல்றியா?
ஸ்கேனர் ஸ்கேனர் எங்கனா
ஒன்னும் செலவு இல்லம்மா.
வயிறு எரியுது.
ஆ வேடியப்பா சாமி எனக்கு அப்பனா கூலி கொடுக்கட்டுமா? நாடகம் முடிஞ்ச உடனே நாட்டாம்காரன்னு சொல்லி அம்போகத்து கொடுக்க ஏற்பாடு பண்ணுமா?
தங்கமான ஒரு தங்கமான மக்கள், அன்பான மக்கள்.
ஆ ஆமா,
டேய் குறையே வைக்க மாட்டாங்கடா, குறையே வைக்க மாட்டாங்க. எப்படிங்கிறா பாரு, துண்டு புட்டு தோல மாட்டாங்க, எதிர் விட்டு மாற மாட்டாங்க.
எதிர்ட்டு மாலை ஏத்து போய் ஆச்சு கீச்சிட்டுங்க.
ஐயோ டேய் என் முகத்துல விடிக்காதடா பாவி, தண்டால சதிகார நாசக்காரா, என் முகத்துல விடிக்காதடா பாவி,
ஏதோ நம்மளால முடிஞ்சது.
நீ தெய்வடா பாவி, போடா உள்ள. ஐயோ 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 ஐயோ. தாயார் வயிறடைய வாட மகளை ஒரு காலம் என்று உரைப்பார்கள். அம்மா என பெற்றவனே, எந்த நேரத்தில் என் தாயருடைய வயிற்று நான் கரு தரித்தேனோ, எந்த நேரத்தில் இந்த பாவி இந்த மண்ணில் நான் பெண்ணா பிறந்தேனோ அம்மா, என்னை முந்தைய தவம் இருந்து முன்னூறு நாள் சுமந்து தொத்திய வடதறிய தொடிரண்டு தானசங்க என்னை பத்து மாதம் சுமந்து அந்த யமனோடு போராடி பெற்றெடுத்த அம்மா, நீ உயிரோடு இருந்திருந்த அட வேண்டாம் மகளை என்று ஆறுதல் உரைத்து என்னை ஆதரிப்பார்களே அம்மா. இந்த பாவி எங்க மகளா நினைச்சு என்னை ஆதரிங்கள் ஐயா. அம்மா அம்மா நான் யாரும் இல்லாத பாவி அடிக்கிறேன் அம்மா. நான் திக்கற்ற பாவி அடிக்கிறேன் அம்மா. நான் கலங்கி நிற்கிறேன் ஐயா.
பத்து மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மா, பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
அம்மா, நான் தாய் இல்லாத பாவி அம்மா.
உரத்தத்தை எல்லாம் பாலா தந்து புத்தி வளர்த்த அம்மா, அன்பிற்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
நான் யாரும் இல்லாத அனாதி அடிக்கிறேன் அம்மா. இந்த பாவி படத்தை
உன் பாசத்திற்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
அம்மா, நான் கலங்கி நிற்கிறேன் ராஜா. இந்த பாவி நான் என்ன பாவம் செய்தேன்? என்ன பெற்றவளே அம்மா.
எறும்பு அண்டாம துசு சும்பு சேராம தொட்டு கோடி அறுத்தெடுத்த அம்மா, கண்ணுறக்கும் காணாம கஞ்சி தண்ணி இல்லாம பாடு சோறு ஊட்டி வளர்த்த அம்மா, அன்பிற்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
நான் யாரும் இல்லாத பாவி. நான் கலங்கி அம்மா,
உன் பாசத்திற்கு முன்னாலே எல்லாமே சும்மா. பத்து மாசம் என்ன சுமந்து புத்தி எடுத்த அம்மா, பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
நான் படத்தையில யாருக்கு வரக்கூடாது அம்மா.
ஆள் காட்டி விரலை பிடிச்சி அக்கஞ்சா சொல்லி கொடுத்தேன், அன்னாடம் கூழு குடிச்சி நல்ல சொறு பொங்கி கொடுத்தேன், களவட்டி நடவ நட்டு தான் சட்டை தச்சி கொடுத்தேன், சிறுவாடு சேர்த்து வச்சு சீலொட்டொன்று வாங்கி கொடுத்தேன்.
தாயே,
கொஞ்ச நேர காணல நாங்கே பதறி நிப்பேன் அம்மா.
நான் தாய் இல்லாத பாவி.
கொஞ்ச நேர காணல நாங்கே பதறி நிப்பேன். காய்ச்சல் வந்து நான் படுத்தா கசாயத்தை குடிக்க வைப்பேன். நீ புள்ள களத்திரு நீ எட்டு ஊருக்கு சொல்லி வைப்பேன். தாலிய வித்து கூட தாயே என்னை படிக்க வச்சேன். உன்னை பாட வார்த்தை இல்லை அம்மாவும் காலடி மண்ணுக்கு முன்னாலே திருநீர சும்மா. நெஞ்சம் என்னும் கூடு அதில் நெருப்பு வைத்ததாரு.
ஐயா,
துன்பம் வந்த போதும் அதை துடைத்ததிங்கு யாரு?
கலங்கும் போது சேரு, அது தெளியும் போது நீரு. கடவுள் போட்ட கோடு அதை திருத்த போவதாரு.
யாரும் இல்லையே
எந்த புண்ணும் மாறிடுமா, வேதனைதான் தீர்த்திடுமா? மண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு? இந்த மன்னனின் பேரு.
தாயே. எப்பா இந்த கேள்வி
வானத்தை போல மனம் படைத்த மன்னவனே, பனி துளியை போல குணம் படைத்த தென்னவனே.
ஏ ராஜா, என்ன பாவத்தை செய்தேனோ இந்த பாவி அம்மா.
மாறி மாறி போகும் இது தேரு போகும் மீதி, வாரி வாரி தூத்தும் இனி யாரு உனக்கு நாதி?
இந்த பாவிக்கு யாரும் இல்லையே.
பாசம் வைத்ததாலே நீ பயிரை காத்த வேலி, பயிரை காத்த போதும் என் பழியை சுமந்த நீதி. சாமி வந்து கேட்டிடுமா, பின் பழியை தீர்த்திடுமா? மண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு? இந்த மன்னனின் பேரு.
என்ன சொல்லுவே ஆண்டவா?
வானத்தை போல மனம் படைத்த மன்னவனே, நீ துளியை போல குணம் படைத்த தென்னவனே. மஞ்சளிலே சிறு நூலெடுத்து இந்த விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு?
ஆண்டவா,
இந்த மன்னனின் பேரு.
அம்மா
வானத்தை போல மனம் படைத்த மன்னவனே, பனித்துளியை போல குணம் படைத்த தென்னவனே.
இறைவா, கையால் யாருக்கு எந்த ஒரு தீங்கு செய்யாத பாவையம். ஒரு பெண்ணாக பிறந்தவள் பெற்றெடுத்த தாய் தந்தையை நினைவில் சுமந்து, கட்டி தாலி கட்டிய கணவனை இதயத்தில் சுமந்து, பிள்ளையை கருவில் சுமந்து, குடும்ப பாரத்தை தலையில் சுமந்து, இத்தனை சுமைகளையுமே சுமந்து கொண்டு ஒரு பெண்ணா பிறந்தவள் காலமெல்லாம் குடும்பத்திற்காக சிரித்த முகத்தோடு வாழ்கிறாளே. என்ன பாவத்தை செய்தேன் என்று இந்த பாவைக்கு இந்த நிலையை கொடுக்க வேண்டும் இறைவா.
நம் கேளூர் சேர்ந்த சிற்பி, நம்ம ஆலயத்தின் மிக சிறந்த சிற்பி வேலை செய்யக்கூடிய அந்த அன்புள்ளங்கள் பழனி திருவாளர் பழனி ஐயா அவர்கள் ஆசிரியர் பிரகாஷ் அவர்களை பாராட்டி ரூபாய் நூறு ரூபாய் வழங்கியிருக்கிறார்கள். மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
வந்தவனை வாழ வைக்க செத்த மத்திர நாட்டில் பசி பசி என்று வருபவர் அனைவருமே பகைவரானாலும் இந்த மருதேகி நான் புசி புசி என்று அன்னமிட்டு ஆதரித்த பாவம் என்னவா? நான் பட துயரத்தை துன்பத்தை யாரிடத்தில் சொல்வேன்? நீ எங்கே இருக்கிறாய் அத்தா?
நீ எங்கே என் அன்பே மீண்டும் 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 நீதான் இங்கு வேண்டும்.
நீ எங்கே என் அன்பு, நீ இன்றி நான் இல்லை. மீண்டும் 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 நீதான் இங்கு வேண்டும். உந்தன் அன்பு இல்லாமல் எந்தன் ஜீவன் வாழாது.
எங்கே என் அன்பே?
அம்மா அம்மா ஐயா, அரண்மனை தலையில நடப்பது நடக்குமா அடைக்குமா? பணியில வெட்ட வெளி வெயிலில முல்லை சோழ துளி துளி அலையில கொட்டி கழித்தவின் கை முடித்தையே திரும்புமா? சிலு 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 விட அங்கிருக்க காத்திருங்க. பளிங்கு போல் உன் வீடு படுகிற பள்ளம் மேடு வளர்க்கும் வேறு மரலோ வளர்ந்து போவே பாரு. அதிசயமான பெண்தானே புதுசுக தேடி வந்தேன்.
நீ எங்கே நண்பே?
அம்மா தாயே ஆண்டவா இறைவா அம்மா. கொட்டுகிற அருவிய மெத்துக்கட்டு குருவிய அதிசயம் கற்பனையின் மிக
நீ
கவிதை பாடகாவியம் நதியை போட்டு ஆடும் அலைகள் நூறு போட்டால் அழகியாவள் போதும் உந்தன் அன்பு இல்லாமல்
எங்கே நண்பே?